Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம கூட விக்னேஷ் சார் இருக்காங்க. சார், நேத்தி do or die match எப்படி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு பாத்தீங்களா?
ஆஹ் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சைட்ல நம்ம சொல்லலாம். பட் ஆனாலும் எந்த அளவுக்கு லோ குவாலிட்டி கிரிக்கெட் ஆடணுமா அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஆஹ் ஏன்னா எனக்கு அந்த மேட்சை பார்க்கும்போது ஒரு ரெண்டு டெஸ்ட் பிளேயிங் நேஷன்ஸ் ஆடக்கூடிய ஒரு மேட்ச் மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கே எனக்கு கொடுக்கல. அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு வருத்தமா இருக்கு. ஒரு ஸ்ரீலங்கா, ஒரு பாகிஸ்தான், அவங்க வந்து டெஸ்ட் ஸ்டேட்டஸ் வாங்கி அவ்வளோ வருஷம் ஆகுது. நீங்க இதுவே ஒரு பங்களாதேஷ் சொன்னீங்கனாலும் பங்களாதேஷ் கூட இப்போ கொஞ்சம் நல்லா விளையாடுறாங்க. ஸோ அதனால அது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு இதுவா சொல்ல முடியாது. இல்ல ஒரு ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி ஒரு மேட்ச் தோத்தாங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தானுமே இப்போ நல்லா ரேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல வந்து செமிஃபைனல் வரைக்கும் அவங்க போயிருக்காங்க. அன்பார்ச்சுனேட்லி இந்த டோர்னமெண்ட் அவங்க விட்டு வெளியில போயிட்டாங்க. பட் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு அசோசியேட் நேஷன் ஆடின மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அப்படிதான் வந்து இந்த மேட்ச் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன கொஞ்சம் சேஸ் போகும்போது பாகிஸ்தான் நடுவுல கொஞ்சம் விட்டு விட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் தான் அடிச்சாங்கன்னு சொல்லுவேன். அதனால சுவாரஸ்யமா இருந்தது தவிர இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அந்த குவாலிட்டி கிரிக்கெட் நான் பார்க்கவே இல்லை.
ஆக்சுவலி என்னன்னா, இப்ப இந்தியா மேட்ச்லயுமே வந்துட்டு அவங்க ஒரு பத்து ஓவருக்கு வந்து ரொம்ப சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து கோட்டையை விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சேம் இந்த ஸ்ரீலங்கா மேட்ச்லயும் எடுத்து வச்சு பார்த்தோம்னா மொத அந்த பத்து, அதாவது ஆஹ் ஸ்ரீலங்கா வந்து டப்ப டப்ப டப்பன்னு விக்கெட் எடுத்துட்டாங்க. பட் ஆனா அதை அவங்க எஃபெக்டிவா யூஸ் பண்ணவே இல்லை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது ஸ்ரீலங்காவோட பேட்டிங் வந்து அதுக்கு அடுத்து அவங்க இது பண்ணிட்டாங்களா இல்ல இவங்க விட்டுட்டாங்களா?
சி அத மேட்சை வந்து நம்ம ரெண்டு மூணு ஆஸ்பெக்டா வந்து நம்ம பிரிச்சு எடுத்து பார்க்கலாம், சரிங்களா? சோ நான் முதல்ல இருந்து வரேன். நீங்க ஸ்ரீலங்கா பத்தி நீங்க சொன்னீங்க, போலிங் பத்தி சொன்னீங்க. பட் நான் பேட்டிங்ல இருந்து ஆரம்பிக்கிறேன், சரிங்களா? ஏன்னா பேட்டிங்ல இருந்து ஏன்னா அதுல ஒரு கண்டினியூட்டி ஒண்ணு இருக்கு, சரிங்களா? இப்ப பேட்டிங் நீங்க பாத்தீங்கன்னா பேட்டிங் யாருமே நின்று விளையாடவே இல்லையே. ஓகே, கமிந்து மெண்டிஸ் வந்து நம்பர் ஒரு ஃபோர் டவுன்ல வந்து ஏதோ கொஞ்சம் நின்று ஆடி ஒரு ஐம்பது ரன் அடிச்சாரு. ஆனா அவர் கூட வந்து ஆடுறதுக்கு யாருமே இல்லை. ஸோ அது வந்து ஒரு சைடு. இன்னொரு சைடு போலிங்ல பாத்தீங்கன்னா அங்கேயும் கொஞ்சம் ஒரு இண்டிவிஜுவல் பிரில்லியன்ஸ் கொண்டு வந்தாங்க, கரெக்டுங்களா? ஒரு மகேஷ் தீக்ஷனா வந்து ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. ஒரு ஸ்டன்னிங் கேட்ச் வந்து இவர் பிடிச்சாரு, வனிந்து பிடிச்சாரு. ஆனா அதுக்கப்புறம் அவரும் போலிங்ல வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் சூப்பரா போட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற ரெண்டு ஓவர் வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவா போடல, சரிங்களா? சரி, அது எல்லாருக்குமே வரும். நான் வந்து அதாவது எப்படி நான் சொல்றேன்னா, நீங்க ஃபார்ம்ல வந்து ஒரு ரெண்டு ஓவர் போட்டுட்டீங்கன்னா பேட்ஸ்மேனுக்கு ப்ரெஷர். பேட்ஸ்மேன் உங்களை வந்து ரீட் பண்ண தெரியாம அவர் ஒரு மாதிரி ஆடிட்டு இருக்காரு. ஆடிட்டு இருக்கும்போது நாலு ஓவர் அவரை போட்டு முடிச்சிருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த ரெண்டு ஓவர் லேட்டரா வைக்கும் போது வனிந்துவால கிரிப்பே பண்ண முடியல. பாத்தீங்கன்னா கை அவருக்கு வழுக்கிட்டே இருந்துச்சு. டவலை வச்சு அவரு போட ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு அவருக்கு எஃபெக்டிவா அதுக்கப்புறம் வரல. ஸோ இது எப்படி நீங்க பார்க்கணும் அப்படின்னா, ஒன்ஸ் ஒரு போலர் ஃபார்ம்ல விக்கெட் எடுத்திருந்தாருன்னா அந்த நாலு ஓவர் அவரோடது முடிச்சிருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் அவரை வந்து ஒரு லாஸ்ட் ஃபியூ ஓவர்ஸ்க்காக வச்சதுனால அந்த ப்ரெஷரை போட முடியல. சி இது ஒன் செவன்டி ஒன் எயிட்டினா நீங்க ரெண்டு ஓவர் அவரை வச்சிருக்கலாம். பட் ஆனா ஸ்கோரே ஒன் தேர்ட்டி தான். இந்த ஒன் தேர்ட்டி எப்படி நீங்க டிஃபெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா விக்கெட்ஸ் எடுத்தா மட்டும்தான் முடியும். விக்கெட்ஸ் எடுக்கல அப்படின்னாக்க அவங்க வந்து வின் பண்ண போறாங்க, பாகிஸ்தான் வின் பண்ண போறாங்க. அதுதான் வந்து நடக்க போகுது. ரெண்டாவது விஷயம், அதாவது போலிங் பிச்சு இது கிடையாது, நம்ம எல்லாருமே ஒத்துக்கலாம், அது போலிங் பிச்சு கிடையாது. ஸ்ரீலங்கா வந்து விளையாடின கிரிக்கெட் பேட்டிங் வந்து ரொம்ப ஆர்டினரி பேட்டிங். அண்ட் அதுல இருந்து ஒரு அளவுக்கு மேட்ச் எடுத்துட்டு போறாங்கன்னா கொஞ்சம் கிரெடிட் டு the spinners நான் வந்து கொடுத்தாகணும் அந்த இடத்துல. பட் அந்த ஒரு போலிங் காம்பினேஷனை கரெக்டா வந்து அஸ்லங்கா எடுத்துட்டு போல அப்படின்னு சொல்லி தான் நான் நினைப்பேன். ஆஹ் திடீர்னு வந்து கருணாரத்னே வந்து ஒரு ஓவர் கொடுக்கறது, அதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு ஃபாஸ்ட் போலர் வந்து துஷாராவை உள்ள கொண்டு வருது. ஸ்பின்னர்ஸ் விக்கெட் எடுத்துட்டாங்க, பாகிஸ்தான் ஸ்பின் அந்த அளவுக்கு விளையாடல. அப்படி இருக்கும்போது அதே ஃபார்மேட்ல போறதுதான் வந்து ஸ்ரீலங்காக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜ் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலி அசலங்கா வேற பவுலிங் போட்டுட்டு இருந்தார்ல அந்த குறிப்பிட்ட அந்த இக்கட்டான நேரத்துல.
ஆக்சுவலா அசலங்கா நல்லா போட்டாரு, அசலங்கா நல்லா போட்டாரு. அவர் வந்து ஒரு ஓவர்ல வந்து கொஞ்சம் பெனால்டிமேட் ஓவர், அதுக்காக அவர் ரெண்டாவது ஓவர் போடும்போது ஒரு ரெண்டு ரன் அந்த மாதிரி தான் கொடுத்தாரு. Left arm sorry for the left handers வந்து கரெக்டா ரவுண்ட் விக்கெட்ஸ்ல வந்து கரெக்டா லைன் அண்ட் லென்த்ல போட்டுக்கிட்டே இருந்தாரு. பட் ப்ராப்ளம் என்னன்னா அந்த அந்த ப்ரெஷரை வந்து நம்ம முன்னாடியே கொண்டு வந்திருந்தோம்னா, ஏன்னா நீங்க பாருங்க பாகிஸ்தானுக்கு is not experience batting line up, கரெக்டுங்களா? ஸோ இந்த இதுல வந்து ஒன்னே ஒண்ணு, முகமது நவாஸ் கொஞ்ச நாளாவே விளையாடிட்டு இருக்காரு. பாகிஸ்தான்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பிளேயர் நான் சொல்லுவேன். ஒன்னு ஃபக்கர் ஜமான் ஒண்ணு, ரெண்டாவது முகமது நவாஸ் ஒண்ணு, சரிங்களா? அந்த ரெண்டு பிளேயரை வந்து ரொம்ப கொஞ்ச நாளாவே, நீங்க இப்போ இல்ல ஒரு ஆறு ஏழு வருஷமாவே விளையாடிட்டு இருக்காங்க, இல்ல எட்டு வருஷமா விளையாடிட்டு இருக்காங்க நேஷனல் டீம்ல. பாக்கி எல்லாரும் பாத்தீங்கன்னா புது பிளேயர்ஸ், சரி சரிங்களா? இந்த சைம் அயூப்லாம் வந்து எதுக்கு அவர் வந்து ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்காருன்னு சொல்லிட்டு கேள்விக்குறியா எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. ஒன் டவுன் பேட்டிங், போலிங் வேற அவருக்கு கொடுக்குறாங்க. போலிங் இன்னும் பெட்டரா பண்றாரு, ஆனா பேட்டிங் அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நிறைய கேப்ஸ் இருக்கு பாகிஸ்தான் டீம்ல. பட் நவாஸ் வந்து ஒரு அவரை வந்து ஒரு left arm spinner and allrounder, batting வந்து ஃபைவ் டவுன் வந்து பேட்டிங் நேற்று கலக்கிட்டாரு. அவர் கான்பிடன்ஸ் லெவல் கொடுத்ததுதான் வந்து சூப்பரா இருந்தது. அது வரைக்கும் வந்து கொஞ்சம் அப்படியே தொசுக்கி தொசுக்கி விளையாடிட்டு இருந்தாங்க, என்ன பண்றதுன்னு சொல்லி தெரியல, அடிக்க அடிக்கணுமா என்னதுமா. அவர் வந்து ரெண்டு கான்பிடண்டா ரெண்டு ஷாட் ஆடினாரு. ஸோ அதுல இருந்தே வந்து மேட்ச் வந்து மாறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. வென் அந்த விக்கெட்ஸ் போகும்போது இந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து விளையாடினாங்கன்னா அவங்க வந்து பெயில் அவுட் பண்றாங்கன்னு நான் சொல்றேன்.
அதே போல இப்ப பாகிஸ்தானோட பேட்டிங் லைன் அப் வந்து வித்தியாசமா மாறிக்கிட்டே இருக்கு. இப்ப முகமது ஹாரிஸ்க்கு வந்து ஒன் டவுன் கொடுத்தாங்க. அண்ட் then பார்த்தா அவரு டவுன் the order போறாரு, திடீர்னு பார்த்தா மிட்ல வராரு. ஆஹ் இப்ப ஹாரிஸ் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பிரைட் ஃபியூச்சர் இருக்கக்கூடிய ஒரு பிளேயரா இருந்தாரு. பட் ஆனா இப்ப அவரால் சோபிக்கவே முடியல. இதுக்கு காரணம் வந்து அந்த காம்பினேஷன்ல அவர் செட் ஆகலையா?
சி காம்பினேஷன் டீம் செலெக்ஷனே நான் சொல்றேங்க, டீம் செலெக்ஷனே சொல்றேன். எனக்கு இன்னும் ஒரு டைஜஸ்ட் பண்ண முடியாத ஒரு விஷயம் என்னதுன்னா, ஒரு பாபரும் ஒரு ரிஸ்வான் மாதிரி இருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் பாவங்க ரெண்டு பேரும் இதுல உட்காந்துருக்காங்க, சிபிஎல் உட்காந்துருக்காங்க, கெரிபியன் பிரீமியர் லீக்ல உட்காந்துருக்காங்க. ரிஸ்வான் அங்க போய் ஆடிட்டு இருக்காரு. அங்க நீங்க போய் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இஃப்திகார் அகமது அங்க இருக்காரு. ஆஹ் அவர் வந்து ஒரு மிடில் ஆர்டர்ல சாலிட் பிளேயரு. ஓகே, அதுக்கப்புறம் நீங்க போய் பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து ஒரு போலிங்ல பாத்தீங்கன்னா நசீம் ஷாங் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, சரிங்களா? சோ இந்த மாதிரி வந்து அங்க போய் வந்து ஒரு Pakistan bowler, left arm bowler பேர் மறந்துட்டேன், அவர் இப்ப கேப்டன் பண்ணிட்டு இருக்காரு ஒன் ஆஃப் the CPL டீம்ஸ்க்கு, சரிங்களா? சோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஆனா இங்க உங்களுக்கு பெஸ்ட் லெவன் இல்ல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சி இப்ப புது கோச் மைக் ஹெசன் வந்து உள்ள கொண்டு வந்து வேற ஏதோ புதுசா ட்ரை பண்றாரு. ஆனா இவ்வளவு எக்ஸ்பெரிமெண்ட் இந்த மாதிரி ஒரு குரூஷியலா, ஏன்னா பாகிஸ்தான் வந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒன் டே போட்டியா இருக்கட்டும், டி டுவெண்ட்டியா டெஸ்ட்லயும் வந்து அந்த அளவுக்கு வந்து ரேங்கிங்ல இல்ல, சரிங்களா? ஸோ பேட்டிங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸை வச்சு விளையாடணும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத போது சி நீங்க புது பிளேயர்ஸை கொண்டு வரதை வந்து நான் தப்புன்னு நான் சொல்லலை. ஆனா காம்பினேஷன் பிட்வீன் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸும் அண்ட் நியூ பிளேயர்ஸும் ரெண்டுமே இருக்கணும். ஏன் இவ்வளவு சேஞ்சஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது ஒரு கேள்விக்குறியா.
மேட்ச் எந்த சூழ்நிலையில போனாலும் அந்த ரைட் லெஃப்ட் காம்பினேஷனை வந்து மாத்தவே மாட்டேங்கிறாங்களே பேட்டிங்.
சி ரைட் லெஃப்ட் காம்பினேஷன்ங்கிறது எப்போதுமே வந்து ஒரு சி நேத்து நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு விக்கெட் விழுந்த அப்புறம் அது ஒரு லெஃப்ட் ஹேண்ட் இதுலதான் வந்துச்சு, அது வேற விஷயம். பட் ரைட் லெஃப்ட்னு இருக்கும்போது போலர்ஸ்க்கு எப்போதுமே ஃபீல்ட் சேஞ்ச் பண்ணி ஆகணும், கொஞ்சம் ஈஸியா இருக்காது. ஒரு பால் லெக் சைட்ல நீங்களே பாருங்க, வனிந்து வந்து என்ன பண்ணாரு, ஃபர்ஸ்ட் ஓவர் விக்கெட்ஸ் போட்டிருந்தாரு, ரவுண்ட் விக்கெட்ஸ் வந்தாரு. ரவுண்ட் விக்கெட்ஸ் வரும்போது ஒரு ball out side off stump போட்டாரு, அந்த சைட் லெஃப்ட்ல இது கவர்ஸ் மேல ஒரு பவுண்டரி, அதுக்கப்புறம் வந்து ஒரு டவுன் லெக் சைட் போடும்போது ஒரு ஸ்வீப். ஸோ எப்போதுமே அந்த ரைட் லெஃப்ட் காம்பினேஷன் இருக்கும்போது அந்த லைன் அண்ட் லென்த் ஸ்டிக் பண்ணி போடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த எப்பவுமே அந்த வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். ரெண்டாவது விஷயம் நம்ம டியூ ஃபேக்டரியும் சொல்லணும். ஏன்னா இந்த பர்டிகுலர் விக்கெட் வந்து அந்த அளவுக்கு டேர்ன் ஆகிற விக்கெட் எதுவும் இல்லை, கொஞ்சம் டேர்ன் இருந்துச்சு. பட் டியூ விடுங்க, ஆனா வந்து ஹியூமிடிட்டி எந்த அளவுக்கு அதிகமா இருக்கிறது பாத்தீங்கன்னா கையில வந்து பந்து பிடிக்கவே முடியல, அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே ஸ்வெட் ஆயிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஸ்பின்னர்ஸ், அதுவும் ரிஸ்ட் ஸ்பின்னர்ஸ் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பாலை பிடிச்சி போடுறது ரொம்ப கஷ்டம். அதுதான் நேற்று வந்து வனிந்துவோட லாஸ்ட் ஓவர்ஸோட காரணம் நான் சொல்லுவேன் பர்ஃபார்மன்ஸ்.
இன்னொன்னு நம்ம இங்க நல்லா உத்து நோக்கி பார்க்க வேண்டியது என்னன்னா, இலங்கை இலங்கையோட பேட்டிங் வந்து அவங்க வெற்றி பெற்றுட்டே வந்துட்டு இருந்தாலும் ஈவன் ஹாங்காங் கூட வந்து கொஞ்சம் திணறினாங்க. பட் இதை யாருமே வந்து பெருசா அதை இலங்கை சைடு வந்து அதை கன்சிடர் பண்றாங்களா? பேட்டிங் வந்து அவங்களுடைய ரெண்டு பிளேயர் விளையாடுறாங்க, அதிகபட்சம் நிசாங்கா விளையாடுறாரு, இல்லைன்னா மெண்டிஸ் விளையாடுறாரு. மத்தபடி யாருமே வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஹெல்ப் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன் இலங்கை வந்து ஏன் இப்படி மாறி இருக்கு?
சி இலங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க லைன் அப் நல்லா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அப்ளிகேஷன் சி பாகிஸ்தானுக்கும் இலங்கைக்கும் பாத்தீங்கன்னா ஆன் பேப்பர் சரிங்களா, ஸ்ரீலங்கா வந்து ஒரு பெட்டர் ஸ்குவாட் சரிங்களா. அங்க இருக்கிற ஒரு பேட்ஸ்மேன், அங்க செட்டப்பு, போலிங்கு, ஆல்ரவுண்டர்ஸ் எல்லாமே, தசுன் ஷனகாவா இருக்கட்டும், வனிந்து ஹசரங்கா, ரெண்டு பேருமே வெரி குட் ஆல்ரவுண்டர்ஸ். ஏன் உங்களுக்கு கருணாரத்னையும் ரொம்ப கீழே வந்து விளையாடுறாரு, அவரும் கொஞ்சம் நல்ல ஆல்ரவுண்டர். பட் உங்களுக்கு அந்த ஆல்ரவுண்டர் வச்சு விளையாடணுமா இல்ல ஒரு பியூர் போலர் வச்சு விளையாடணுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியல. பட் பேட்டிங் பொறுத்த வரையில அவங்களுக்கு ஒரு மெண்டிஸா இருக்கட்டும் சரிங்களா, நான் சொல்றது கமிந்து மெண்டிஸ் இல்ல சரிங்களா, ஆஹ் அதுக்கப்புறம் வந்து குஷால் மெண்டிஸ் உங்களுக்கு இருக்கட்டும், நிறைய பேர் இருக்காங்க அங்க பேட்டிங்க்கு சரிங்களா. குஷால் பெரேரா ரொம்ப வருஷமா விளையாடிட்டு இருக்காரு, ஜெயசூர்யாவோட விளையாடின ஒரு பிளேயர் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க எப்படி அவுட் ஆறாங்கன்னு பார்க்கும்போது அது ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சுங்க. நீங்க டாப் ஃபோர் ஆர் ஃபைவ் விக்கெட்ஸ Pakistan நல்லா போலிங் போட்டு இவங்க அவுட் ஆனாங்க அப்படின்னு ஏதாவது நீங்க ஒரு விக்கெட் நீங்க சொல்ல முடியுமா? ஒரு விக்கெட்டு சொல்ல முடியாது. ஒரே ஒரு விக்கெட்டு, அதுவும் கீப்பர் கேட்ச் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தசுன் ஷனகா. அதுவும் அந்த பால் வந்து பெரிய பால் கிடையாது, நேரா வர பால அவர் கவர் டிரைவோ இல்ல ஒரு பஞ்ச் ஆட போனாரு, ஒரு எட்ஜ் வாங்கிட்டு கையில கேட்ச் போச்சு தவிர பாக்கி top four top five out ஆனது பாருங்க. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் குசால் மெண்டிஸ் மிட் விக்கெட்ல ஒரே ஃபீல்டர் லெக் சைட்ல இருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஓவர்லயே மிட் விக்கெட்ல கேட்ச் கொடுத்துட்டு போறாரு யாருக்கு, ஷைன் ஷா அஃப்ரீடிக்கு. அதுக்கப்புறம் வந்து நிசங்கா அவ்வளவு ஷாட்ஸ் வச்சிருக்காரு, அதுக்கு முன்னாடிதான் ஒரு ஷாட் சூப்பரா வந்து அஃப்ரீடி அடிச்சாரு. திருப்பி எதுக்கு வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போற பாலை போய் தேடி அங்க போய் அடிக்கணும்? ஸோ ஷார்ட் செலெக்ஷன் பாத்தீங்கன்னாக்கா அது கரெக்டா இல்லைங்க. அதாவது கேட்ச் கொடுத்து அவுட் ஆகக்கூடாது. அதாவது கேட்ச் கொடுத்து அவுட் ஆகக்கூடாதுன்னாக்கா தூக்கி அடிச்சு அந்த மாதிரி ஆகக்கூடாது. நீங்க முதல் ஆறு ஓவர்ல வந்து நீங்க ரன் ஸ்கோர் பண்ணணும்னு இருக்கு, பட் நீங்க ஃபார்ம்ல இருக்கீங்களா? ஃபார்ம்ல இல்ல. ஸோ ஃபார்ம்ல இல்லாத போது நீங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தட்டி நீங்க எடுத்த உடனே நான் வந்து இருநூறு ரன்னு சி யாருமே இருநூறு ரன் அடிக்கல, நம்ம அதை அக்செப்ட் பண்ணிப்போம். இந்த டோர்னமெண்ட்ல யாருமே இருநூறு ரன் அடிக்கல சரிங்களா. இந்தியாவே வந்து அசோசியேட் நேஷன் கூட ஆடும்போது கூடயும் நம்ம இருநூறு ரன் அடிக்கல, அது வேற விஷயம். சோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏன் அந்த இருநூறு ரன் வரலன்னா பிச்சு கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு, அதை நம்ம அக்செப்ட் பண்ணணும். ரெண்டாவது ஹியூமிடிட்டி அண்ட் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸே இருக்கு, யாராலையும் பண்ண முடியல. ஸோ அதனால வந்து இந்த one forty, one fifty, one sixty, one seventy இதுதான் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து அவங்க மைண்ட்ல ஒன் சிக்ஸ்டி நம்ம டார்கெட் வச்சுப்போம். பேஸ்ட் ஆன் நம்ம பேட்டிங்க்கு எப்படி ஸ்கோர் பண்றோம் பொறுத்து அதுக்கப்புறம் மொமெண்டம் பில்ட் பண்ணலாம். நேத்து அவங்க என்ன ட்ரை பண்ணாங்கன்னா நான் எடுத்த உடனே ஒன் எயிட்டி டூ ஹண்ட்ரட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது எல்லா விக்கெட்டையும் வந்து ஃபர்ஸ்ட் விட்டாங்க.
எனக்கு வந்து எனக்கு புரியவே இல்லை. குசால் பெரேரா கூட நல்லா வந்து ரெண்டு மூணு ஷாட்ஸ், அசலங்கா நல்லா விளையாடிட்டு நேரா டீப்ல கேட்ச். பாருங்க, ஏரி ஷாட்ஸ் எவ்வளவு ஆடுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் ரிஸ்க் ஃப்ரீ கிரிக்கெட் ஆடணும். அண்ட் நடுவுல வந்து சிங்கிள்ஸா ஓடல, சரிங்களா?
Pakistan ஐ விட Pakistan ஐ விட ஸ்ரீலங்கா பெட்டர் டீம்.
அதனாலதான் ரன் ரேட் இல்லை
பட் ஆனா நேற்று தோத்துட்டாங்க.
கம்ப்ளீட்டா. ஏன்னா அதோட அப்ளிகேஷன் இல்ல, மைண்ட் இல்ல, என்ன பண்ண போறோம்னு சொல்லி தெரியல. நூத்தி முப்பது ரன் தான் அடிச்ச அப்புறம் நீங்க அதுல இருந்து ஒரு மேட்ச் எடுக்கணும்னா நீங்க வந்து ஏதாவது வந்து ஒரு மிராக்கல் தான் நடக்கும், சரிங்களா? ஏன்னா பிச்சு மேல நான் வந்து என்னைக்குமே வந்து அது ஒன் தேர்ட்டிக்கான பிச்சு கிடையாது. ஆனா அதுலயும் ஒரு நாலஞ்சு விக்கெட் எடுத்தாங்கன்னா அதுக்கான காரணம் பாகிஸ்தான் ஸ்டார்டிங்ல பேட்டிங் போரா விளையாடினாங்க, சரிங்களா? இது உங்களுக்கு ஃபரான் நல்லா ஆடினாரா? இவரும் நல்லா விளையாடினாரு. யாரு உங்களுக்கு பக்கர் ஜமானோ? பக்கர் ஜமானா வந்து ஒரு ஸ்டம்பிங் வேற விட்டாரு குசால் மெண்டிஸ். அது முன்னாடி எடுத்திருந்தாங்கன்னா வேற மாதிரி நான் இதா இருக்கலாம். ஆனா என்ன சொல்ல வரேன்னா, பாகிஸ்தான் பேட்டிங் குறைவா இருக்கிறதுனாலதான் பதினெட்டு ஓவர். இதுவே ஒரு இந்தியா விளையாடிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த மேட்சை அபிஷேக் சர்மா ஒரு பன்னெண்டு ஓவர்ல முடிச்சுட்டு வந்திருப்பாரு வெளியில. அந்த மாதிரியான ஒரு பேட்டிங் தான் வந்து இன்னைக்கு இந்தியா கிட்ட இருக்கு. ஸோ இது எனக்கு என்ன ஒரு ரொம்ப கஷ்டமா இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஸ்ரீலங்கா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் வந்து ஒமான் வர்சஸ் ஹாங்காங் மேட்ச் பாக்குற மாதிரி இருந்துச்சு, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு இதுதான். நீங்க போய் இந்த மேட்சை பாக்குறது பதிலா ஒரு C P L match, Caribbean Premier League ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. இல்ல அதை விடுங்க, இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு மேட்ச் என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, India A versus Australia A போயிட்டு இருக்கு இந்தியால. நேற்று மானவ் சுத்தர் வந்து அஞ்சு விக்கெட் எடுக்கிறாரு. அவரோட போலிங்காவது நீங்க போய் பார்த்துருக்கலாம். அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சு, இது இது வந்து ஒரு ஏசியா கப்பு, பாகிஸ்தான் ஆடுறாங்க, ஸ்ரீலங்கா விளையாடுறாங்க, ஸோ இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிரிக்கெட் ரசிகர்களாகவும், இன்னொன்னு இந்தியாவுக்கு யாரு ஃபைனல்ல வர போறாங்க அப்படின்னு தான் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. இது மூணாவது தடவை இந்தியா பாகிஸ்தான் வரப்போகுதா, இல்லாட்டி வந்து வேற ஏதாவது நடக்க போகுதா, அந்த ஒரு கண்ணோட்டத்தை தான் வந்து நிறைய பேர் மேட்ச் ஆர்வமா பார்த்தாங்க, பார்த்திருக்காங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி ஆஃப் கிரிக்கெட் ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். கன்சிடரிங் ஸ்ரீலங்கா அண்ட் பாகிஸ்தான் என்ன மாதிரியான ஒரு டீம் பார்க்கும்போது, ரெண்டு பேரும் ஒரு வேர்ல்ட் கப் வின்னர்ஸுங்க. நைன்டி டூல ஒருத்தர் world cup winners Pakistan, ninety six Sri Lanka. அந்த மாதிரி ஒரு குளோரி டேஸ் இருந்துட்டு இப்போ அவங்களோட பேட்டிங்கா அவங்களோட ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். நம்ம இன்னொரு விளையாட்டுல சந்திக்கலாம்.
நன்றி.